Hello hi my friends, லாஸ்ட்டாக ஹீரோக்கு எல்லா உண்மையும் தெரிய வந்திருக்கும். ஸோ யூராக்கு எதிராக என்னென்ன எவிடன்ஸ்லாம் கலெக்ட் பண்ண முடியுமோ அதை பொறுமையாக கலெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஹீரோ முடிவு பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோவோட அம்மா மேடம் ஓல்கா என்ன பண்ணுறாங்கன்னா, காங்கோட அம்மாவை ரிவெஞ்ச் எடுக்கணும்னு சொல்லிட்டு தனியாக ஒரு பாருக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த பார் விற்க போகிறதா இருக்குது. ஸோ இந்த பார்லேருந்து நல்லா வருமானம் வரும், நீ வாங்கி வச்சிருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு காங்கோட அம்மாவுக்கு ஆசையை காட்டுறதுக்கு அவங்களுக்கும் ஆசையாக தான் இருக்குது. பட் அவ்வளோ அதிகமாக பணம் இல்லை. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்ட மேடம் ஓல்கா கிம்மை தான் போய் மீட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ ஹீரோக்கும் அவங்களுக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப், என்னெல்லாம் நடந்துச்சு ஃபாஸ்ட்டில் அப்படிங்கிறத எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. கூடவே தன்னோட பொண்ணு இறந்ததெல்லாம் பற்றி சொல்லும்போது ஆக்சுவலாக ஒரு பொண்ணோட பாய் ஃப்ரெண்டே கிம் தான். ஸோ கிம்மும் இங்கே மேடம் ஓல்காக்கு ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறான். ஸோ நெக்ஸ்ட் டேவே ஒரு புதுசாக ஒரு இன்வெஸ்டரை கூட்டிகிட்டு போய் காங்கோட அம்மாவுக்கு இன்ட்ரோ கொடுக்காங்க. ஸோ காங்கோட அம்மாவுக்கும் சிக்ஸ் மில்லியன் வான் தேவைப்படுறதுங்கிறதுனால அவர்கிட்ட வாங்கிக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் டே ஃபேக்காக ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த பாரோட ஓனர்னு சொல்லி அவங்ககிட்ட கான்ட்ராக்டில் சைன் பண்ணுறதுக்காக தான் போயிருக்காங்க. ஸோ கூடவே கிம்மும் இருக்கான். கிம்மும் இந்த இடத்துல காங்கோட அம்மாட்ட கான்ட்ராக்டை நல்லா ரீட் பண்ணிட்டு சைன் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே காங்கோட அம்மாவுக்கு இங்கிலீஷ் தெரியாது போல், அங்கே இங்கிலீஷில் தான் இருக்குது, அவங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட முடியல. இருந்தாலுமே அந்த கான்ட்ராக்டில் சைன் பண்ணி முடிச்சிருந்தாங்க. சிக்ஸ் மில்லியன் வானையும் அந்த ஃபேக்காக வந்திருக்கிற ஓனர்கிட்ட கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுலேருந்து ஃபியூ டேஸ்க்கு அப்புறம் வீட்டில் இருந்துக்கிட்டு அந்த பாருக்கு கால் பண்ணுறாங்க. அங்கே மேனேஜர் அட்டன் பண்ணதுமே நான் தான் அந்த பாரோட புது ஓனர், ஸோ அங்கே ஒரு சில சேஞ்சஸ் பண்ண வேண்டியது இருக்குன்னு சொல்லி பேசிட்டு கட் பண்ணுறாங்க. இதை கேட்குற மேனேஜருக்கு டவுட்டாக இருக்குது. ஸோ அங்கே இருக்கிற ரியலாக இருக்கிற ஓனர்ட்டையும் இதை பற்றி சொல்கிறாங்க. ஸோ அங்கே இருக்கிற அந்த ஓனர் ரிட்டன் இங்கே காங்கோட அம்மாவுக்கு கால் பண்ணிட்டு இந்த பார் யாருக்கும் விற்கலை, இது என்னோட பார் தான் சொல்லி பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே ஷாக்கில் ரிட்டன் இந்த பார்க்கே காங்கோட அம்மா வந்து பேசுகிறாங்க. ஸோ அந்த டைம் அங்கே ஒரு லாயரையும் கூப்பிட்டு வச்சு இப்படி கான்ட்ராக்டில் சைன்லாம் பண்ணிருக்குன்னு சொல்லி காட்டும்போது லாயரும் அந்த கான்ட்ராக்டை நல்லா ரீட் பண்ணி பார்த்துட்டு இது ஃபேக்கு, உங்களை ஏமாத்திருக்காங்கிறத சொல்கிறாங்க. இதை காங்கோட அம்மாவால் ஏற்றுக்கலவே முடியல, நம்பவும் முடியல. ஸோ அன்றைக்கி சைன் போடுறப்போ கிம்மும் கூட இருந்தான்னு சொல்லிட்டு அடுத்ததாக கிம்மை கூப்பிட்டு தான் இதை பற்றி கேட்காங்க. உனக்கு எல்லாம் தெரியும் தானே, நீ எதுக்கு என்கிட்ட சொல்லன்னு சொல்லும்போது எனக்கு அதை பற்றி தெரியாது, ஜஸ்ட்டு நான் உங்களுக்கு ஹெல்ப் மட்டும்தான் பண்ணியிருக்கேன், கான்ட்ராக்டை வேற நல்லா ரீட் பண்ணுங்க, நான் சொல்ல தான் செஞ்சேன்னு சொல்லும்போது உனக்கு எல்லாம் தெரியும் தான் சொல்லிட்டு கிம்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அவங்க சிக்ஸ் மில்லியன் வான் கடன் வாங்கியிருக்காங்க, அதை எப்படி அடைக்க போகிறாங்கிறதே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கும்போது கொஞ்ச நாள்லையே கடனை கொடுக்கலன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வீட்டில் வந்து எல்லாருமே சண்டை போடுறாங்க. கடன் கொடுத்தாங்க அந்த ஆள். ஸோ இப்படி வீட்டில் வந்து சண்டை போடுறதுனால காங்குக்கும் தெரிஞ்சு போது அவங்க அம்மா இப்படி சிக்ஸ் மில்லியன் வான் கடன் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஸோ ரெண்டு நாளில் அது திருப்பி தந்துருந்தேன்னு சொல்லிட்டு அந்த ஆளை அனுப்பி வச்சுட்டு அவங்க அம்மாட்ட தான் இதை பற்றி கேட்கும்போது அவங்க அம்மாவும் வேறு வழியே இல்லாமல் கிம் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணா, நான் இப்படி ஏமாந்து போயிட்டேன்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்லும்போது இதே கோவத்தோட காங் ஸ்டேட்டாக கிம்மை தான் போய் பார்க்காங்க. ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா உன்கிட்ட வந்து காசு கேட்டாங்கன்னா நீ ஏன் அதை என்கிட்ட வந்து சொல்லலைன்னு சொல்லிட்டு, ஆனால் கிம்மும் அது சீக்ரெட்டாக வச்சுக்கிட்டதுக்காக மேடம் ஓல்கா சொன்னாங்க, அதனால தான் நான் இதை யார்ட்டையுமே சொல்லலைன்னு சொல்லும்போது காங்கும் கோவப்பட்டுட்டு அவன்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இந்த டைம் காங்குக்கு ஃபோன் கால் வருது. லாஸ்ட் டைம் அவங்க அம்மா காரில் இருக்கும்போது திடீர்னு காரு தீ பிடிச்சி எரிஞ்சிருக்கும் தானே, ஸோ அது யாரோ கொலை முயற்சி பண்ணுறதா இருக்காங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிப்பாங்க போல். ஸோ அந்த ஆளை இப்போ நாங்கள் பிடிச்சிட்டோம்னு சொல்லி ஃபோன் கால் வருது. ஸோ காங் ஸ்டேட்டாக போலீஸ் ஸ்டேஷனில் போய் அந்த ஆளை தான் போய் மீட் பண்ணி யார் சொல்லி இதெல்லாம் நீ செஞ்சேன்னு சொல்லி கேட்கும்போது அந்த ஆள் உண்மையை சொல்ல மாட்டான். ஸோ காங்கும் அதை விசாரிக்க சொல்லிட்டு வந்துட்டு இப்போ அவங்க அம்மா வாங்கியிருக்கிற கடனை அடைக்கிறதுக்காக கம்பெனியில் அவனோட பேரில் இருக்கிற ஷேர்ஸை விற்க போகிறதா சொல்லிட்டு இருக்கான். ஸோ இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட மேடம் மோல்கா தன்னோட செக்யூரிட்டிகிட்ட காங்கோட ஷேரை நீங்களே வாங்கிருங்கன்னு சொல்கிறாங்க. இதை பக்கத்துல இருந்து கவனிச்சிட்டு இருந்த ஹீரோயினுக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது. அவங்க அம்மாவை ரிவெஞ்ச் எடுத்தால் பரவாயில்ல, பட் இதில் காங்கும் ஹேட்டாக வாங்குறது தெரியுது. ஸோ காங்கை நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கா. ஸோ அப்படி இதில் இருந்து ஒரு பிஸ்னஸ் விஷயமா எல்லாருமே ஒன்றா காரில் போயிட்டு இருக்கிறப்போ இப்போ காங்குக்கு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கால் வருது. இப்போ நாங்கள் பிடிச்சி வச்சிருக்க அக்யூஸ்டு உண்மையை சொல்ல போகிறதா சொல்லிட்டு இருக்கா, நீங்கள் இப்போ ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதை கவனிச்சிட்டு இருந்த மேடம் மோல்காக்கு இப்போ தான் மேட்ரு தெரிய வருது. ஸோ அன்றைக்கி காரை தீபத்தை வச்சவன் உண்மை என்னமோ சொல்ல போகிறான்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் மேடம் மோல்காவும் காங் கூட சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. ஃபஸ்ட்டு காங்கும் அந்த அக்யூஸ்டை பார்த்துட்டு உண்மையை சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும்போது அவனும் சொல்ல வரான். கரெக்டாக மேடம் மோல்கா காங்கோட பின்னாடி வந்து நிற்கிறத பார்க்கும்போது பயத்தோட எதுவுமே சொல்லாமல் அமைதியாக நிற்கான். ஏன்னா ஆல்ரெடி மேடம் மோல்கா சொல்லியிருப்பாங்க, என்னோட காசை வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஏதாட்டு பிரச்சனைன்னு சொல்லிட்டு என்னை மாட்டி விட்டேன்னா உன்னையும் உன்னோட ஃபேமிலியும் நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அவன் இப்போ எனக்கு எதுவுமே தெரியாது, நான் எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை, எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே நடிச்சிருந்தான். ஸோ காங் எதிர்பார்த்து வந்தது நடக்கலைங்கிறது பெரிய ஏமாற்றம் தான். ஆனால் மேடம் மோல்கா ஜெயிலில் இருக்கிற அவனை வெளியே கொண்டு வர்றதுக்காக அவன் சாப்பிட்ற சாப்பிடல சீக்கிரட்டாக ஒரு லெட்டர் எழுதி அனுப்புகிறாங்க. என்னென்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஹீரோவோட அம்மாவை நீங்கள் கொலை முயற்சி பண்ணீங்க தானே, அவங்க தான் இதெல்லாம் என்ன செய்ய சொன்னாங்கிறத நாளைக்கு ஒரு வேளைக்கு காங்கோட அம்மா உன்னை பார்க்க வந்தால் இதை சொல்லு அப்படின்னு சொல்லி எழுதி விட்டுருக்காங்க. அதே மாதிரி மறுநாள் காங்கோட அம்மா இந்த அக்யூஸ்டை பார்க்கறதுக்காக வராங்க. அதே மாதிரி அந்த ஆளும் இப்படி இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் கொலை பண்ணவங்க தான் என்னை இப்படிலாம் செய்ய சொன்னாங்கிறத சொல்லி கேட்கும்போது உங்களுக்கு பெரிய ஷாக்காக இருக்குது. கூடவே அவங்க எங்கே இருக்காங்கிற அட்ரஸ் எனக்கு தெரியும், உங்களுக்கு நான் அதை சொல்லணும்னா இந்த ஜெயிலேருந்து என்னை வெளியே கொண்டு வாங்கன்னு சொல்கிறான். ஸோ வேறு வழியே இல்லாமல் அவங்களும் அவனை ஜெயிலேருந்து வெளியே கொண்டு வந்துட்டு அவங்களோட அட்ரஸை தான் சொல்லி கேட்கும்போது காங்கோட அம்மாவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஸோ அந்த ஃபோன் காலை பேசிகிட்டு இருக்கும்போது அந்த ஆள் அவங்கள டைவெர்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து தப்பிச்சு ஓடி போயிருந்தான். ஸோ இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட காங்கும் காங்கோட அம்மாவை பார்த்து தான் திட்டிகிட்டு இருக்கான். அரெஸ்ட் பண்ண வச்சுட்டு இருந்தவனை என்கிட்ட சொல்லாமலே நீங்கள் வெளியே கொண்டு வந்திருக்கீங்க, இப்போ தப்பிச்சு போயிட்டான், என்கிட்ட இருந்து என்ன மறைச்சிட்டு இருக்கீங்க சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். ஆனால் அவங்க அம்மா இருபது வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச தப்பை தன்னோட பையன்கிட்ட சொல்ல முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இன்னொரு பக்கம் ஸ்டார்டிங்கில் ஹீரோவோட தங்கச்சியை ஆக்சிடென்ட் பண்ணி கொன்னது யூராதுங்கிறது தெரியும். பட் அதுக்கான தண்டனையை ஹீரோயின் அனுபவிச்சிருப்பா. ஸோ அதுக்கான எவிடன்ஸ் எதுவுமே கிடச்சிருக்காது. ஸோ இப்போ யூராக்கு எதிராக ஏதாட்டும் எவிடன்ஸ் கிடைக்குமான்னு சொல்லிட்டு கிம் தான் அங்கே பக்கத்தில் இருக்கிற ஏதாட்டும் மெக்கானிக் ஒர்க் ஷாப்பில் போய் கேட்கும்போது கரெக்டாக அன்றைக்கி ஆக்சிடென்ட் நடந்தப்போ யூராவோட காரு டேமேஜ் ஆகிருக்கும். ஸோ பக்கத்தில் இருந்த ஒர்க் ஷாப்பில் போய் ரிப்பேர் பார்த்துருப்பா. ஸோ அதே மெக்கானிக்கிட்ட போய் இப்போ கிம் யூராவோட ஃபோட்டோவை காட்டி விசாரிக்கும் போது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் ரொம்ப லேட் நைட்டில் வந்து ரிப்பேர் பார்த்ததுனால இவருக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. ஸோ எனக்கு ஞாபகம் இருக்குது, இவங்க என்கிட்ட வந்தாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் உண்மையும் சொல்கிறாங்க. ஸோ இப்போ கிம்க்கு எவிடன்ஸ் கிடச்சிருக்கு. கூட அது மட்டும் கிடையாது, இப்போ தப்புலாம் ஹீரோயின் செய்யலை, இவ தான் செஞ்சிருக்கா, ஆனால் அதுக்கான தண்டனை ஹீரோயின் அனுபவிச்சிருக்கான்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு ஹீரோ தங்கச்சியோட மெமரபிள் பிளேஸ்க்கு தான் போகிறாங்க. ஸோ அங்கே போய் நின்றுக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. பட் அப்போ அந்த இடத்துல ரொம்ப இங்கே கிம்க்கு ஆறுதல் கொடுக்குறது யாருன்னு பார்த்தோன்னா ஹீரோயினோட தங்கச்சி தான். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் இப்படி எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணுறதுனால கொஞ்சம் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அப்படியே இன்னொரு பக்கம் இப்போ கிம் நடந்தது அவங்க கிடச்சிருக்க எவிடன்ஸை பற்றி ஹீரோட்ட சொல்லும்போது கண்டிப்பாக யூராக்கு போலீஸ் பார்க்கும் ஹெல்ப் பண்ணியிருக்கான். ஏன்னா போலீஸ் பார்க்கிட்ட யூராக்கு எதிராக எவிடன்ஸ் இருக்குது, ஸோ அவன்கிட்ட அதை வாங்கணும்னு சொல்லிட்டு அடுத்தது இவங்க ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஃபேக்காக ஒரு ஆக்சிடென்ட் நடந்த மாதிரி அந்த ஆக்சிடெண்ட்டை விசாரிக்கிறதுக்காக போலீஸ் பார்க்கு தான் வந்திருக்காங்க. அதே மாதிரி அந்த ஆக்சிடென்ட் பண்ணிட்டு போனது ஒருத்தன்னு சொல்லிட்டு போலீஸ் பார்க்கிட்ட ஃபேக்காக ஒருத்தனை பேசவும் வைக்காங்க. அவன் இந்த கேஸ்லேருந்து என்னை வெளியே கொண்டு வரதுக்காக இந்த காசை வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் பார்க்குக்கு லஞ்சம் கொடுக்கான். போலீஸ் பார்க்கும் பணத்தை பார்த்ததுமே அதை எடுத்து வச்சுக்கிட்டாங்க. பட் சுற்றி இருக்கிற கேமராவில் அது ரெக்கார்ட் ஆகிடுது. ஸோ அடுத்ததாக கிம் அந்த வீடியோ வச்சுட்டு இப்போ போலீஸ் பார்க்கை தான் மிரட்டுறான். நான் இந்த வீடியோவை உன்கிட்ட தரணுன்னா கண்டிப்பாக அன்றைக்கி ஆக்சிடென்ட் யூரா தான் பண்ணியிருக்கான், அதுக்கான எவிடன்ஸ் உன்ட்ட இருக்குது, அதை நீ என்கிட்ட தரணும்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கேட்குற போலீஸ் பார்க்கு பெரிய ஷாக்கோட உள்ளுக்குள்ளே பயத்தை வச்சுட்டு வெளியே சிரிச்சுக்கிட்டேன், அப்படியே எந்த எவிடன்ஸும் என்கிட்ட கிடையாது, நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். பட் கிம் அதோட விடலை, போலீஸ் பார்க்கை ஃபாலோ பண்ண சொல்லி ரெண்டு பேரும் அனுப்புகிறான். அங்கே போலீஸ் பார்க்கும் இவங்களுக்கு எவிடன்ஸை பற்றி தெரிஞ்சிருக்கு. ஸோ இப்போ ஆல்ரெடி இவன் வச்சிருக்கிறது ஒரு பேங்கில் தான். ஸோ அந்த பேங்க் லாக்கர்லேருந்து அந்த எவிடன்ஸ் எடுத்து வேற ஒரு இடத்துக்கு வைக்கலாம்னு சொல்லிட்டு கொண்டு போகிறான். ஸோ இதை கரெக்டாக ரெண்டு பேரும் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஸோ அப்படியே வர வழியில் ஒரு ஹோட்டல் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறப்போ போலீஸ் பார்க்கும் கவனிச்சிருந்தான் இப்படி கிம்மோட ஆட்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இடத்துலேருந்து அவங்கள டைவெர்ட் பண்ணிட்டு தப்பிச்சு ஓடுறப்போ கையில் இருக்கிற எவிடன்ஸை பக்கத்தில் இருந்த ஒரு இடத்துல மறைச்சி வச்சுட்டு ஓடி போகிறான். ஸோ அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்த கிம்மோட ஆட்களும் அவனை பிடிச்சி அடித்து கிம்கிட்ட ஒப்படைக்காங்க. கிம்மும் உண்மையை சொல்லு, எவிடன்ஸ்லாம் எங்கே இருக்குன்னு சொல்லி அடித்து கேட்டோம். அவன் அப்படிலாம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு போய் தான் சொல்கிறான். ஸோ இப்போ கிம்மும் வேறு வழி இல்லாமல் போலீஸ் பார்க்கை விட்டுருந்தாங்க. போலீஸ் பார்க்கும் ரிட்டன் எவிடன்ஸ் வச்சுருக்க அந்த இடத்துக்கு வந்து பார்த்தா எவிடன்ஸை காணலை. எவிடன்ஸ் எங்கே போச்சுன்னு பார்த்தா ஹீரோ கையில் தான் இருக்குது. ஹீரோ கண்டுபிடிச்சி எடுத்துட்டாங்க போல். இது எல்லாமே கிம்மும் ஹீரோவும் போட்ட பிளான் தான். பட் எவிடன்ஸை இப்போ எடுத்து போய் காட்டி உடனே யூராவை ஜெயிலுக்கு அனுப்பணும்னு சொல்லி இவங்க பிளான் போடலை. இப்போ வரைக்கும் இதை அப்படியே வச்சிருக்கணும், அப்படி ஏதாவது செஞ்சுட்டோம்னா கண்டிப்பாக ஹீரோயினுக்கு தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்க. ஆனால் ஹீரோ யூராவை சும்மா விடுறதா இல்லை. ஆல்ரெடி அவளோட தங்கச்சி ஆக்சிடென்ட் நடந்த இடத்துக்கு யூராவை கூட்டிகிட்டு போய் நிப்பாட்டிட்டு, எனக்கு ஏதோ டவுட்டாக இருக்குது, என்னோட தங்கச்சியோட ஆக்சிடென்ட்டில் ஏதோ ஒரு தப்பு நடந்த மாதிரி தோணுது, ஸோ நான் ரீஇன்வெஸ்டிகேஷன் பண்ண சொல்லலான்னு இருக்கேன், உனக்கு ஏதாட்டி ஞாபகம் வருதான்னு சொல்லிட்டு இங்கே கேட்கும்போது மேடம்க்கு உள்ளுக்குள்ளே நிறைய பயம் இருக்குது, அந்த இடத்துல தானே ஆக்சிடென்ட் பண்ணி எல்லாமே ஆரம்பிச்சது, ஸோ இல்லை எனக்கு எதுவும் தெரியாது, இதை பற்றி எதுவுமே என்கிட்ட கேட்காதீங்கன்னு சொல்லி ரொம்ப பயப்படுறா. ஹீரோ இதை கவனிச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் இதே இடத்துக்கு வருவோம், கூட ஹீரோயினை கூட்டிகிட்டு வருவோம்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. ஆனால் இப்போ யூராக்கு ரொம்பவே டவுட் வருது, திடீர்னு ஹீரோ இதெல்லாம் செய்கிறது எதுக்காகன்னு சொல்லிட்டு போலீஸ் பார்க்கு கால் பண்ணிவிட்டு எனக்கு எதிராக வச்சிருக்க எவிடன்ஸ் உங்கள்கிட்ட தானே இருக்குது, அது சேஃபாக தானே வச்சுருக்கீங்கன்னு சொல்லி கேட்கும்போது போலீஸ் பார்க்கு அந்த எவிடன்ஸை தொலைச்சிட்டேங்கிறத இங்கே யூராட்ட சொல்லாமல் என்கிட்ட அது சேஃபாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு போய் சொல்கிறாங்க. யூராவும் சரி ஓகே எல்லாமே ஓகேவாக தான் இருக்குது, ஜஸ்ட் யதார்த்தமாக தான் எல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு யூராவும் அமைதியாக இருக்கான். ஸோ அப்படியே நெக்ஸ்ட்டு இன்னொரு பக்கம் ஹீரோ எப்பவும் வழக்கமாக தன்னோட பையனை சேர்த்த அந்த ஆர்ஃபனேஜுக்கு போயிட்டு தன்னோட பையனுக்கு பதிலாக இன்னொரு பையனை இருந்திருப்பாங்களா, ஸோ அந்த பையனை பார்ப்பாங்க போல். ஸோ அதே ஆர்ஃபனேஜில் போய் அந்த பையனை பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தா அதே ஆர்ஃபனேஜில் தான் யூரா ஹீரோயினோட பையனை எங்கே விடுறதுன்னு தெரியாமல் அங்கே விட்டுருக்கா. ஸோ அந்த பையன் பக்கத்தில் தான் ஹீரோயினோட சொந்த பையனும் நிற்கான். இது ஹீரோயினுக்கு தெரியும் இல்லை, அந்த பையனை பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. கூடவே பக்கத்தில் நிற்கிற தன்னோட சொந்த பையங்கிறது தெரியாமலே பேசிகிட்டு இருக்காங்க. இதை தூரத்தில் நின்று எதிர்ச்சியாக வந்த யூராவும் கவனிச்சிருந்தான். ஸோ எங்கே அது தன்னோட சொந்த பையங்கிறது ஹீரோயினுக்கு தெரிஞ்சிருமோன்னு சொல்லிட்டு தன்னோட பாட்டிக்கு கால் பண்ணிவிட்டு ஹீரோயினை தனியாக மீட் பண்ணதுக்கு வர சொல்லுங்க, அப்படி பையன் பக்கத்தில் நின்றுட்டு இருக்கான்னு பதட்டத்தில் பேசுகிறான். ஸோ இதே டைம் யூராவோட பாட்டியும் ஹீரோயினுக்கு கால் பண்ணி உன்னை தனியாக பார்த்து பேசணும் வான்னு சொல்லி சொல்கிறாங்க. அவளும் அந்த இடத்துலேருந்து கிளம்பி போகிறான். அடுத்த செகண்டே யூரா ஹீரோயினோட பையனை அந்த இடத்துலேருந்து கூட்டிகிட்டு போகிறா, பதட்டமாக ஹீரோயின் பாத்திரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஆனால் கரெக்டாக ஹீரோயின் யூராவை பார்த்துருந்தாங்க. ஆனால் யூரா அதுக்குள்ளே ஹீரோயினோட பையனை காரில் வச்சிருந்தான். ஸோ இதோ எங்கேயோ போகிற அவசரத்தில் உன்னோட பேக்கை விட்டுட்டு போகிற மாதிரி இருக்குன்னு சொல்லும்போது யூராவும் பதட்டத்தோட அந்த பேக்கை வாங்கிட்டு அங்கேருந்து ஃபாஸ்ட்டாக கிளம்பி போகிறா. ஹீரோயினுக்கு கொஞ்சம் டவுட் இருக்க தான் செய்யுது. ஸோ அப்படியே இன்னொரு பக்கம் காங் அம்மாவோட காரில் தீ வச்சதுக்கும் மேடம் ஓல்காக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு காங்குக்கு டவுட் வந்து மேடம் ஓல்காவை ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாங்க. பார்த்தா லாஸ்ட்டில் அன்றைக்கி தீ வச்சவன் அந்த ஆளை அக்யூஸ்டாக இருந்தவனை இப்போ மேடம் ஓல்கா மீட் பண்ணி பேசுகிறாங்க. இது கரெக்டாக காங் பார்த்துட்டு தான். ஸோ அங்கே போய் என்ன நடக்குதுன்னு சொல்லி விசாரித்து கேட்கும்போது மேடம் ஓல்காவும் எதையும் மறைக்காமல் அவங்களோட லைஃப்பில் காங்கோட அம்மா என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கேட்டதுமே தப்பு தன்னோட அம்மா மேலே தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவனும் ஃபீல் பண்ணிட்டு தயவு செஞ்சு என்னோட அம்மாவை விட்டுருங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்கான். மேடம் ஓல்கா என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு வாரம் டைம் தானே, அதுக்குள்ளே என்கிட்ட என்னோட இடத்துல இருந்து என்னெல்லாம் எடுத்துக்கிட்டீங்களோ அதை எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் ரெண்டு பேருமே போயிருங்கன்னு சொல்கிறாங்க. காங்கும் எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறதுக்கு ரெடியாக தான் இருக்கான். ஆனால் ஹீரோயினை விட்டுட்டு போகிறதுக்கு தான் மனசு இல்லை. ஸோ அதை நினச்சிக்கிட்டே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் ஆஃபீஸில் மயக்கம் போட்டு விழுறாங்க. ஹீரோயின் தான் பக்கத்தில் நின்று பார்த்துக்கிட்டாங்க. இதை கவனிக்கிற ஹீரோக்கு உள்ளுக்குள்ளே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் க்ளோஸ் ஆகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு ஹீரோயினுக்கு ஒரு பக்கம் காங் ஏதோ பெரிய ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்கிறது புரியுது. ஸோ அப்படியே நெக்ஸ்ட் டே காங் இப்போ மேடம் ஓல்காவை பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி நான் எல்லாமே செய்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன், ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் மட்டும் தாங்கன்னு சொல்லி கேட்கான். மேடம் ஓல்காவும் கண்டிப்பான்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அடுத்ததாக காங் இப்போ ஹீரோயினை தான் மீட் பண்ணுறாங்க. ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு பேருமே டேட் பண்ணிட்டு மேரேஜ் பண்ணுற அவங்களுக்கு டிசைட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ காங் ஹீரோயினை பார்த்துட்டு பிரேக்கப் பண்ணிடலான்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே ஹீரோயினுக்கும் நிலமை என்னங்கிறது தெரியுது. ஸோ பதிலுக்கு எதுவுமே சொல்லலை, காங்க ஹக் மட்டும்தான் பண்ணுறாங்க. ஸோ அப்படியே இன்னொரு பக்கம் இங்கே ஹீரோ என்னன்னா யூரா பண்ண ஆக்சிடென்ட்டை பற்றி அடிக்கடி இப்போ கொஸ்டினாக கேட்டுட்டு இருக்காங்க யூராட்ட. ஸோ யூராக்கும் டவுட் வருது, ஏன் அடிக்கடி இப்போ ஹீரோ அதை பற்றியே கேட்காங்கன்னு சொல்லிட்டு ஹீரோக்கு எதுவும் உண்மை தெரிய வந்திருக்குமான்னு சொல்லிட்டு போலீஸ் பார்க்குக்கு தான் கால் பண்ணிட்டு அந்த எவிடன்ஸ்லாம் உன்கிட்ட சேஃபாக தானே இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது அடிக்கடி யூராவும் இதே கொஸ்டின் கேட்குறதுனால போலீஸ் பார்க்கும் உண்மையை சொல்லிடுறாங்க. என்கிட்ட இருந்த எவிடன்ஸ் எல்லாமே தொலைஞ்சு போயிருச்சு, யார் எடுத்துகிட்டு போனாங்கிறது கூட எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ இவளுக்கு ரொம்பவே பயம் வருது, ஒரு வேளைக்கு ஹீரோக்கு அந்த எவிடன்ஸ் இருக்குமோ, அதனால தான் நம்மகிட்ட அந்த கொஸ்டின்லாம் கேட்காங்களோ, நம்ம தான் ஆக்சிடென்ட் பண்ணது தெரிஞ்சிட்டோம்னு சொல்லி ஒரு பயத்தில் இருக்கும்போது எதிர்ச்சியாக ஹீரோவை பக்கத்துக்காக வரான். அந்த டைம் ஹீரோ என்னன்னா ஹீரோயினுக்கு ஃபோன் காலில் பேசிட்டு இருக்காங்க. ஒரு முக்கியமான எவிடன்ஸ் என்கிட்ட இருக்குது, நான் உன்ட்ட தரணும்னு சொல்லிட்டு. இதை கேட்டுக்கிட்ட யூராவும் ஒருவேளை கண்டிப்பாக அது ஆக்சிடென்டோட எவிடன்ஸாக தான் இருக்கும்னு சொல்லி ரொம்ப பயப்படுறா. ஸோ அப்படியே வர வழியில் ஹீரோவோட பேக் இருக்குது, ஒருவேளை பேக்கில் தான் அந்த எவிடன்ஸ் இருக்குமோன்னு சொல்லிட்டு அதை எடுக்கலான்னு போகிறான். ஆனால் அதுக்குள்ளே அதை ஹீரோ பார்த்துருந்தாங்க. இங்கே என்ன இங்கே என்ன வேலை பண்ணுறேன்னு சொல்லும்போது இல்லை இல்லை நான் சும்மா தான் வந்தேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி போகிறா. ஆனால் அடுத்ததாக போலீஸ் பார்க்குக்கு கால் பண்ணிவிட்டு இப்படி எவிடன்ஸ்லாம் ஹீரோட்ட தான் இருக்குன்னு நினைக்கிறேன், கையில் இருக்கிற பேக்கில் தான் இருக்குது, அதை ஹீரோயின்ட்ட கொடுக்க போகிற மாதிரி இருக்குது, அதை எப்படியாவது நீ வாங்கிடுன்னு சொல்கிறாங்க. ஹீரோவும் அதே பேக்கோட ஹீரோயினை மீட் பண்ணலான்னு போகிற டைம் கரெக்டாக போலீஸ் பார்க் அந்த இடத்துல ஒரு மோட்டார் பைக்கில் வந்து ஹீரோ கையில் இருக்கிற பேக்கை வாங்கிட்டு போகிறாங்க. ஹீரோவும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போனால் நடுவில் ஒரு கார் வந்துடுது. சின்னதாக ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஹீரோ அந்த இடத்துல கீழே விழுந்துருந்தாங்க. ஆனால் ஹீரோயின் தான் அந்த இடத்துல இருந்து ஹீரோவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ இதை கவனிச்சுட்டு இருந்த போலீஸ் பார்க்கும் இப்போ யூராக்கு கால் பண்ணிவிட்டு இப்படி என்னை பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்ததுனால சின்னதாக அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆகிட்டுன்னு சொல்கிறாங்க. யூராவும் ஹீரோக்கு ஆக்சிடென்ட் ஆகிட்டான்னு சொல்லி பயத்தில் ஹீரோவை பார்க்கறதுக்காக தான் போகிறான். அதே டைம் ஹீரோயினும் ஹாஸ்பிட்டலில் பார்க்கும்போது நீ தானே இப்போ ஹீரோ இந்த நிலைமையில இருக்குது நீ தானேன்னு சொல்லிட்டு சம்மந்தம் இல்லாமல் ஹீரோயின்ட்ட சண்டை போட்டுட்டு இருக்கா. ஸோ இந்த டைம் போலீஸ் பார்க்கிட்ட இருந்து கால் வருது, நீ சொன்ன மாதிரி ஹீரோவோட பேக்கில் எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ யூராவும் ஒரு வேளைக்கு ஹீரோவோட கோட் பாக்கெட்டில் எதுலையாட்டும் வச்சிருப்பாங்களான்னு சொல்லிட்டு கோட் பாக்கெட்டை தேடலான்னு சொல்லி என் நர்ஸ்கிட்ட கேட்கும்போது அது இப்போ தான் ஒருத்தர் வாங்கிட்டு போனாங்கன்னு சொல்கிறாங்க. யாருன்னு பார்த்தா கிம் தான். ஸோ கிம்மை பார்த்து யூரா ஸ்டாப் பண்ணுறா, எதுக்காக நீங்கள் இதெல்லாம் வாங்கிட்டு போகிறீங்கன்னு சொல்லிட்டு கிம்கிட்ட இருந்து அந்த கோட் பாக்கெட்லாம் வாங்கி செக் பண்ணுறா. அதுலேயும் எந்த எவிடன்ஸும் இல்லை. ஒரு வேளை காரில் இருக்குமான்னு சொல்லிட்டு கார்லேயும் போய் செக் பண்ணி பார்க்கா இல்லை. ரொம்ப பயப்படுறா, ஒரு வேளைக்கு அந்த எவிடன்ஸ் எங்கே போயிருக்குமோன்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படியே நம்மளுக்கு பிளாஸ்பேக் கட்டுறாங்க. கார் இடிச்சு கீழே விழுந்ததுமே ஹீரோயின் பக்கத்தில் போயிருப்பாங்க. அப்போ அரகுற மயக்கத்தில் இருந்த ஹீரோ கோட் பாக்கெட்லேருந்து எவிடன்ஸ் எடுத்து ஹீரோயின் கையில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ அந்த எவிடன்ஸ்லாம் கொண்டு போய் ஹீரோயினுக்கு நல்லா தெரிஞ்ச ரிப்போர்ட்டர்கிட்ட கொண்டு போய் தான் சப்மிட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் ஹாஸ்பிட்டல்லாம் குழம்பி போய் இருக்கிற யூராவை பார்க்கறதுக்காக இப்போ ஹீரோயினோட அம்மா வந்திருக்காங்க. ஸோ அவங்க நல்லா ரெக்கவர் ஆகிட்டாங்க போல். இதை பார்க்குற யூராக்கு பெரிய ஷாக்காக இருக்குது, இவங்க எப்படி இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ ஹீரோயினோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒழுங்காக பெரிய பதவியில் இருக்கிற உங்கள் அப்பா அவங்களே பதவி நீக்கம் செய்ய சொல்லிட்டு வர சொல்லு, அப்படி இல்லைனா நீ செஞ்ச தப்பெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும், அதை நான் வெளியே கொண்டு வருவேன், எது பெட்ரு நீயே பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு யூராவை மிரட்டுறாங்க. யூராக்கு வேறு வழியே இல்லை. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக போய் அவங்க அப்பாவை மீட் பண்ணி தான் விஷயத்த சொல்கிறா. ஆனால் இந்த முறை யூராவோட அப்பா யூராவுக்கு ஹெல்ப் பண்ணுறதா இல்லை, கண்டிப்பாக இந்த பதவியில் இருக்க தான் செய்வேன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இன்னொரு பக்கம் ரெக்கவர் ஆன ஹீரோ ஹீரோ கிம்மை மீட் பண்ணுறாங்க. கிம்மும் அன்றைக்கி உன் கையில் அந்த பேக்கை எடுத்துகிட்டு போனதே போலீஸ் பார்க்கு தான், போலீஸ் பார்க்கு அனுப்புனது உன்னோட ஒய்ஃப் யூரா தான் சொல்லி எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு மேலேயும் ஹீரோ பொறுமையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாக வீட்டில் போய் யூராவை தான் மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணிவிட்டு நீ போலீஸ் பார்க் அனுப்புனது உன்னோட வேலை தானே, எதுக்காக இப்படிலாம் செஞ்சுட்டு இருக்கேன், அந்த பேக்கில் என்ன இருக்குன்னு நினச்சிட்டு இதெல்லாம் நீ செஞ்சேன்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. ஆனால் இந்த முறையும் யூரா ஹீரோ முன்னாடி செஞ்ச தப்பை ஒத்துக்கிடலை. இல்லவே இல்லை, நான் போலீஸ் பார்க்கெல்லாம் அந்த இடத்துக்கு அனுப்பவே இல்லை, நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறது தெரியல, கண்டிப்பாக ஹீரோயின் தான் உங்கள்கிட்ட இப்படிலாம் சொல்லி சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் மேலே பழியப்படுறான். ஆனால் ஹீரோ இதுக்கு மேலே பொறுமையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அவங்க இருக்கிற அதே ரூமில் நிறைய கேமரா ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதே ரூம்லேருந்து போலீஸ் பார்க்கிட்ட அவள் என்னெல்லாம் பேசினாங்கிறது ரெக்கார்ட் ஆகிருக்கும். ஸோ அதை போட்டு காட்டுறாங்க. அதை பார்த்தும் யூரா என்னன்னா இல்லை இல்லை இதில் வர்ற பொண்ணு நான் கிடையாது வேற யாரோன்னு சொல்லி நடிக்கா. ஹீரோவும் இதுக்கு மேலே பொறுமையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போதும் இனி எவ்வளோ தான் பொய் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு சண்டை போடும்போது வேறு வழியே இல்லாமல் ஹீரோவோட காலில் விழுந்து அவள் செஞ்ச தப்பை ஒத்துக்கிறான். ஆனால் ஹீரோ எப்படி தன்னோட தங்கச்சி இறந்ததுக்கு இவ காரணங்கிறத பொறுத்துக்கொள்ள முடியும், போதாதுக்கு ஹீரோயின் வேலை கஷ்டப்பட்டிருக்காங்கிறதுனால இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லிட்டு யூராவை வீட்டை விட்டு வெளியே அனுப்புகிறாங்க. இதே நேரம் இன்னொரு பக்கம் இப்போ ஹீரோவோட அப்பா என்னன்னா சின்னதாக வீட்டில் வச்சு ஒரு இன்டர்வியூ ஒரு ரிப்போர்ட்டருக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு எதிர்பாராத விதமாக ஹீரோயினோட அம்மா வராங்க. ஸோ அதை பார்த்ததுமே ரொம்ப ஷாக்கில் இன்டர்வியூ எடுத்ததுக்கு ஷார்ட்டாக முடிச்சுட்டு அவரை அனுப்பிடுறாங்க. இப்போ ஹீரோயினோட அம்மாவும் வந்து யூராவும் யூராவோட அப்பாவும் அந்த கேஸில் ஹீரோயினை ஜெயிலுக்கு அனுப்புனதை பற்றி இப்போ யூராவோட பாட்டிகிட்ட சொல்கிறாங்க, இப்படி உங்கள் பொண்ணு கொலை பண்ணியிருக்காங்கிறத. ஸோ இதை கேட்குற பாட்டிக்கு பெரிய ஷாக்காக இருக்குது. இன்னொரு பக்கம் யூராட்டிருந்து பாட்டிக்கு ஃபோன் கால் வேற வருது, இப்படி ஹீரோயினை வீட்டை விட்டு வெளியே அனுப்புகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்டேட்டாக ஹீரோவோட வீட்டில் போய் யூராட்ட தான் போய் பேசுகிறாங்க. கூடவே காங்கோட அம்மா ஹீரோ இவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டான், உங்களோட பேத்தியை நீங்களே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் யூரா இல்லை நான் போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனால் யூராவோட பாட்டிக்கு தான் யூரா செஞ்ச தப்பெல்லாம் தெரிஞ்சதுனால ஒழுங்கா இப்போதைக்கு என் கூட வான்னு சொல்லிட்டு அவளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அவளை திட்ட தான் செய்கிறாங்க, எவ்வளோ பெரிய தப்பெல்லாம் செஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு. ஆனால் மறுபடியும் அவள் என்னன்னா எனக்கு ஹீரோ தான் வேணும், நான் ஹீரோ கூட தான் வாழ்வேன், எனக்கு தயவு செஞ்சு இந்த முறை ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கெஞ்சுறா. பாட்டிக்கும் பேத்தி கேட்கறதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஹீரோயினை தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க. எனக்கு தெரியும் என்னோட பேத்தி நிறைய தப்பு பண்ணியிருக்கா, நீ ரொம்பவே கஷ்டத்தை அனுபவிச்சிட்டேன்னு சொல்லிட்டு, அதுக்கு பதிலாக எங்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் நீ ஏன் எடுத்துக்கோ, கம்பெனிலேருந்து ஷேர்ஸ்லேருந்து எல்லாமே நீ வச்சுக்கோ, ஆனால் என்னோட பேத்தியை மட்டும் விட்டுருன்னு சொல்லி கேட்காங்க. ஆனால் ஹீரோயின் என்னென்னா உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும், உங்கள் பேத்தி ரொம்ப தப்பு செஞ்சுருக்கா, ஆனால் அதுக்கான தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு கிளம்பி போகும்போது பாட்டி இப்போ என்னென்னா ஒரு பெரிய பெட்டி நிறைய கேஷ் அள்ளி கொடுக்காங்க. இதை வச்சுக்கோ என்னோட பேத்தியை விட்டுருன்னு சொல்லிட்டு. ஹீரோயின் அதுக்கும் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. ஆனால் யூரா ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கிறத ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கும்போது எதிர்ச்சியாக ஹீரோயின் டிவி ஸ்டேஷனில் போய் ரிப்போர்ட்டரை மீட் பண்ணி பேசுகிறது தெரிய வருது. ஸோ யூரா எவிடன்ஸை வச்சுட்டு அவள் டிவியில் கொண்டு வரலான்னு சொல்லி தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு வீட்டில் போய் தன்னோட அப்பாட்டையும் பாட்டிகிட்டையும் போய் சொல்கிறாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு பெரிய ஷாக்கு, அப்படி எதுவும் நடந்துட்டுனா ஹோல் ஃபேமிலி எல்லாமே போயிருன்னு சொல்லிட்டு. இப்போ யூராவோட அப்பா அரசியலில் ஒரு பதவியில் இருக்கிற ஆள். ஸோ அவரோட பதவியை வச்சு அந்த டிவி ஸ்டேஷனில் அந்த ஒரு ஷோ நடக்க விடாமல் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ அவர் கையில் பவர் இருக்கிற நினச்சி ரொம்ப ஹாப்பியாகிறாரு. இந்த விஷயம் ஹீரோயினுக்கும் தெரிய வந்துட்டு வேறு ஏதாவது ஒரு வழியில் இதை வெளியே கொண்டு வரணும்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் ஹீரோக்கு தெரிய வந்து ஹீரோ ரூமில் இருக்கிறப்போ யூரா தனியாக போலீஸ் பார்க்குக்கு பேசின வீடியோ எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி ஹீரோயின்ட்ட கொண்டு போய் கொடுக்காங்க, ஹெல்ப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியே நெக்ஸ்ட் டே ஹீரோ எதிர்ச்சியாக ஹீரோயினுக்கு கால் பண்ணால் ரீச் ஆகலை. ஸோ என்ன ஆச்சு, ஹீரோயின் ஏன் திடீர்னு ரீச் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ஹீரோயினோட தங்கச்சிக்கு கால் பண்ணி கேட்கும்போது ஹீரோயினோட தங்கச்சி எதிர்ச்சியாக உளறுதாங்க. என்னன்னா தன்னோட சொந்த பையன் இறந்ததா நினச்சிட்டு இருக்கிற நாள் போல் இன்னைக்கு. ஸோ அதுக்காக ஹீரோயின் தன்னோட பையன் மாதிரி ஒரு மரத்தை வளர்த்துட்டு இருப்பாங்க போல். ஸோ அங்கே பையனுக்கு பிடிச்ச எல்லா சாப்பாடையும் கொண்டு போய் இருந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இதை தெரியாத ஹீரோயினோட தங்கச்சியும் அக்கா அந்த இடத்துக்கு போயிருக்கான்னு சொல்லிட்டு நார்மலாக சொல்லி முடிச்சுட்டு தான் ஹீரோவும் ஹீரோயின் ஏன் இங்கே வந்திருக்கான்னு சொல்லிட்டு ஹீரோயினை பக்கத்துக்காக வந்தால் ஹீரோயின் அங்கே ஃபீல் பண்ணி மரத்தை பார்த்து அழுதுட்டு இருக்கிறத கவனிக்காங்க. ஸோ பக்கத்தில் போயிட்டு என்ன நடக்குது, இங்கே என்ன செய்கிறேன்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோயினும் இப்படி ஜெயிலில் இருக்கிறப்போ எனக்கு ஒரு குழந்தை பிறந்தான், ஆனால் அவன் இறந்து போயிட்டாங்கிறத ஹீரோயின் சொல்கிறான். ஆனால் எந்த ரீசனுக்காக இறந்தாங்கிறத சொல்லவே இல்லை, யூரா தான் அதை பண்ணாங்கிறதையும் சொல்லவே இல்லை. இங்கே ஹீரோவும் தனக்கு ஒரு பையன் பிறந்து இறந்துருக்காங்கிறத ஏற்றுக்கொள்ளவே முடியல, தப்புலாம் என்னோட வந்து தான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுறாங்க. ஸோ இதோட இந்த வீடியோ இங்கே முடியுது. இனி வரப்போகிறது தான் லாஸ்ட்டு வீடியோ, அதையும் சீக்கிரமாக போட்டுருந்தேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye friends.